அனைவருக்கும் வணக்கம். குழந்தை ஒருவருக்கு எப்போது பிறக்கும், என்ன குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வீடியோவை பார்க்கலாம். பொதுவாகவே குழந்தை பிறப்பை குறிப்பது ஐந்தாம் பாவகம், பாவகாதிபதி, காரகன் குரு, இவர்களின் சாரத்தில் இருக்கும் கிரகங்கள் போன்றவற்றில் ஒருவருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? புத்திரபாக்கியம் அஞ்சாம் இடம் கெடாமல் இருக்க வேண்டும். அதே சமயம் ஐந்தாம் இடம் கெட்டு ஐந்தாம் அதிபதியும் கெட்டு புத்திரகாரன் குருவும் கெட்டால் புத்திரபாக்கியமே இல்லை. ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தாமத புத்திர பாக்கியம் ஏற்படும். ஐந்தாம் இடம் சுபத்தன்மையுடன் ஓரளவு கெடாமல் இருக்கும் நிலையில் காரகன் குருவும் நன்றாக இருந்தால் திருமணமான உடனே புத்திரபாக்கியம் கிடைக்கும். அது சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் வர வேண்டும். தசாபுத்திகள் தான் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயிக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, அப்படி பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா? இது வந்து கொஞ்சம் மைனூட்டாக ரிஸ்க் எடுத்தீங்கன்னா சொல்லிடலாம். ஐந்தாம் பாவகம் ஆண் ராசியா பெண் ராசியா, ஐந்தாம் பாவகாதிபதி ஆண் கிரகமா பெண் கிரகமா, நடக்கும் தசாநாதன் ஆண் கிரக தசையா பெண் கிரக தசையா, இவற்றையெல்லாம் கால்குலேட்டு ஒரு புள்ளியில் நிறுத்தும் போது முதல் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை சொல்லிவிடலாம். சரி, இப்போ இது உதாரண ஜாதகத்தில் இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு பதினொன்று முப்பத்தி ரெண்டு ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். மீன லக்னம், கடக ராசி, ஆயில்ய நட்சத்திரம். லக்னத்துக்கு ரெண்டில் ராகு, ஐந்தில் சந்திரன் சனி, ஏழில் குரு, எட்டில் கேது, ஒன்பதில் செவ்வாய் புதன் சுக்கிரன், பத்தில் சூரியன். லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது ஒரு நல்ல நிலை. இங்கே அவர் ஸ்தான பலம் திக்பலம் இரண்டையும் இழந்து நிஷ்பலத்தை அடைந்திருந்தாலும் தன்னுடைய லக்னத்தையே லக்னாதிபதி பார்ப்பது இந்த பெண்ணானவர் நல்ல குணம் படைத்தவர் என்பதை காட்டுகிறது. சுக்கிரதசை ஆரம்பிச்சோடனே இந்த பெண்ணுக்கு வந்து காதல் திருமணம் நடந்தது. காரணம் காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த காம திரிகோண பாவங்கள் மூன்று ஒன்பது ஏழு இவங்க கனெக்ட் ஆகிறதும் செவ்வாய் புதனும் சேர்ந்தாலே காதல் எண்ணங்கள் உருவாகும். சரி, ரிஷப வீட்டை சுக்கிரன் தானே பார்ப்பதும் இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடைபெற்றது. கணவர் நன்றாகவே இருக்கிறார். சரி, இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும் என்ற செய்தி என்ற கன்சல்ட்டிங்காக சில மாதங்களுக்கு முன் வந்திருந்தார். நான் சொன்னேன், இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது சந்திரபுத்தி முடிவதற்கும் இந்த ஜாதகருக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்று கூறியிருந்தேன் பர்டிகுலராக. ஏனென்றால் சந்திரன் ஐந்தாம் இடத்திலே ஆட்சியாக இருக்கார். அவர் சனியுடன் நெருங்கி இணையவில்லை. சனிக்கும் சந்திரனுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு டிகிரி இடைவெளி இருக்கிறது. பதிமூணு டிகிரி இடைவெளியில் இருக்கும்போது அங்கே சந்திரன் ஓரளவு நன்றாகவே இருக்கிறார். ராசிக்கு ஐந்தில் செவ்வாய் இருக்கிறார். ஆனால் ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கும் நிலையில், ராசிக்கு ஐந்தில் செவ்வாய் இருக்கும் நிலையில் முதல் குழந்தை ஆணாக பிறப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு.
அதே சமயம் அங்கே ஐந்தாம் அதிபதி பெண் கிரகமான சந்திரன் ஆட்சி பெற்றிருப்பதும் அவர் பெண் ராசியிலேயே இருப்பதும், தசாநாதன் சுக்கிரன் பெண் கிரகமாகி அவர் பெண் ராசியிலேயே இருப்பதும் இந்த ஜாதகருக்கு அதாவது நடக்கப் போகும் விஷயங்கள் பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை தெல்ல தெளிவாக தெரிகிறது. இப்படித்தான் பார்க்கணும். ஐந்தாம் பாவகம் பாவகாதிபதி, ஆண் ராசியா பெண் ராசியா, ஆண் கிரகமா பெண் கிரகமா, இவற்றையெல்லாம் கணித்துத்தான் நாம் பலன் கூற வேண்டும். இப்போ சந்திர சந்திர புத்தி நடந்தால் ஆண் வாரிசே கிடைக்காது அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. சந்திரன் ஆண் ராசியில எங்காவது உட்காந்துருந்து குரு பார்த்துருந்தாலும் இல்லை சுக்கிரன் வச்சிருந்தாலும் ஆண் குழந்தை கிடைக்கும். சுக்கிரதசை நடவருக்கு எல்லாமே சுக்கிரதசை நடந்தால் பெண் குழந்தைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது பொதுவான விதிதான். இதே சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் வலுவாக இருந்து குருவினுடைய தொடர்பு பெற்றிருந்தால், அந்த ஐந்தாம் பாவகம் ஆண் ராசியாக இருந்தால் கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கும். இங்கே ஆண் ராசி ஆண் கிரகம் பெண் கிரகம் என்ற ஒற்றை நிலையோடு நாம் தீர்மானிக்க முடியாது. அந்த பாவகம் எப்படி இருக்கிறது, அந்த பாவகாதிபதி எப்படி இருக்கிறார், இதையெல்லாம் நடக்கும் தசாமா அந்த தசாபுத்திநாதர்கள் எப்படி இருக்கிறார்கள், இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கணித்துத்தான் பிறக்கப் போகின்ற குழந்தை ஆணா பெண்ணா என்பதை உறுதி செய்ய முடியும். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா படிச்சுன்னு சொல்லிடலாம். இதில் சில சாதகங்களோடு பார்த்தீங்கன்னா சந்திரன் மஞ்சள் இருப்பார், குருவுடைய பார்வையில் இருப்பார், ஆண் ராசியில் வந்திருப்பார். அப்போ பெண் கிரகமாச்சு ஆண் ராசியில் இருக்காரு, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தோணும். இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒளி பொருந்திய சந்திரனாகி ஆட்சி பெற்றிருக்கிறார். சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஐந்தாம் அதிபதி ஐந்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். சுக்கிரன் மூன்று எட்டு குடையவராகி அவர் ஒன்பதாம் இடத்திலே இருந்து தசை நடத்துகிறார். இப்பொழுது சுக்கிரனும் பெண் கிரகம் பெண் ராசியில் இருக்கிறார். சந்திரனும் பெண் கிரகம் பெண் ராசியில் இருக்கிறார். ஐந்தாம் பாகத்தில் சனி இருக்கிறார். ஐந்தாம் பாகத்தில் சனி இருந்தாலும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக தான் பிறக்கும். ஆனால் ஆண் குழந்தைக்கு விட மாட்டார். அதை விட முக்கியமாக பளிச்சுன்னு சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். ஆட்சி பெற்ற சந்திரனும் சுக்கிர தசையில் சந்திர புத்தி இரண்டும் பெண் கிரகங்கள், இரண்டும் பெண் ராசியில் இருக்கின்றன. அப்பொழுது என்ன குழந்தை இருக்கும்? டப்புன்னு சொல்லிடலாம், பெண் குழந்தை தான் உங்களுக்கு முதல் குழந்தைன்னு சொல்லலாம். இரண்டாவது குழந்தை ஆனா பெண்ணா அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் முதல் குழந்தையோட ஜாதகத்தான் வரணும். முதல் குழந்தை மட்டும் ஆனா பெண்ணா என்பதை பெற்றோருடைய ஜாதகத்தை வைத்து உறுதியாக சொல்லலாம். அதுவும் தாயாருடைய ஜாதகத்தை வைத்து உறுதியாக சொல்லிடலாம். இந்த ஜாதகர் இந்த தாயாருக்கு பார்த்தீங்கன்னா வயசு இப்போ தான் இருபத்தொரு வயசாகுது. இருபது வயசுலேயே லவ் மேரேஜ் பண்ணிட்டார். லவ் மேரேஜ் பண்ணிட்டா அட்டமாதிபதி சுக்கிரதசை நடக்கிறது. அஷ்டம சனியும் நடந்தால் சிலர் நிறைய பொருளாதார விஷயமாக குடும்ப விஷயமாக நிறைய சங்கடங்களை சந்தித்திருப்பார். சந்திர புத்தி அதே சமயம் சந்திரன் ஐந்தாம் அதிபதியாகி அந்த ஐந்தாம் ஐந்தாம் இடத்து பலனை சந்திரன் செய்தே ஆக வேண்டும். ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சந்திரன் என்ன புத்திர பாக்கியத்தை தருவார். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சந்திர புத்தி முடியறதுக்குள்ள புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி கன்சீவாக இருக்காங்க. இன்னொரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு டெலிவரி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
இங்கே ஆண் கிரகம், பெண் கிரகம், ஆண் ராசி, பெண் ராசி, குரு இவர்களின் ஒட்டுமொத்த நிலையை கணிக்கும் போது முதல் குழந்தை ஆணா பெண்ணா என்பதை தெளிவாக சொல்லிவிடலாம். சுக்கிரன் பெண் ராசியாகி பெண் கிரக பெண் ராசியாகி பெண் கிரக பெண் கிரகமாகி பெண் ராசியிலேயே இருக்கிறார். சந்திரன் பெண் கிரகமாகி பெண் பெண் ராசியிலேயே இருக்கிறார். ஐந்தாம் பாவத்தை குரு யாரும் பார்க்கவில்லை. ஐந்தில் சனி இருக்கிறார், ராசிக்கு ஐந்தில் செவ்வாய் இருக்கிறார். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக பிறக்கப் போகின்ற குழந்தை பெண் குழந்தை தான் என்று நாம் உறுதியாக சொல்லிவிடலாம். நன்றி, வணக்கம்.